அனைவருக்கும் வணக்கம். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. எப்போது எதை சொன்னாலும் நல்லவற்றை சொல்ல வேண்டும், நல்லவற்றை பேச வேண்டும், நல்லவற்றை சிந்திக்க வேண்டும் என்பதையே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்பதும் வள்ளுவருடைய வாக்குத்தான். நல்லவற்றை கேளுங்கள், நல்லவற்றை சிந்தியுங்கள், நல்ல வண்ணம் வாழுங்கள் என்றே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது திருமூலர் பெருமான் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்கள் நல்ல கருத்துக்களை நம் உள்ளத்திலே விதைக்கக்கூடியவையாக இருக்கின்றன. நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய நூல்களை நாள்தோறும் வாசித்தறிந்து நம்முடைய மனதை பக்குவப்படுத்தி மனம் என்கிற நம்முடைய வயற்காட்டிலே நல்ல சிந்தனை என்கிற நாற்றுக்களை விதைக்கக்கூடிய சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை விதைத்து அவற்றை சரியாக பாதுகாத்து பயிராக்கி உயிர் வளர்க்க பயன்படுத்துவோம் என்பதை சொல்லக்கூடிய திருமந்திரத்தின் ஐந்தாம் தந்திரத்தின் பாடல்கள் இன்றும் உங்கள் செவிகளுக்கு விருந்தாக விரிகின்றன. மயங்குகின்றாரும் மதி தெளிந்தாரும் முயங்கி ஈர்வினை முளைமுக பாய்ச்சி இயங்கி பெறுவரேல் ஈறு அது காட்டில் பயம் கெட்டவர்க்கு ஓர் பரநெறி ஆமே. பயம் என்பது இந்த உலகிலே மிகப்பெரிய துன்பமாக இருக்கிறது. மரண பயம் இது இல்லாத மனிதர்கள் இல்லை என்றே சொல்லலாம். நம் கண் முன்னே வாழ்ந்தவர்கள் பலர் மரணமடைந்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது நமக்குள்ளே அச்சம் என்பது துளிர்க்கிறது. ஐயோ, நமக்கும் மரணம் வந்துவிடுமோ, இன்று வருமோ, நாளை வருமோ, பிறகு என்று வருமோ என்கிற எண்ணத்தின் காரணமாக அச்சம் ஏற்படுகிறது. மரண பயம் விடாது நம்மை துரத்தி கொண்டே இருக்கிறது. மரண பயத்தை விட்டொழிப்பதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி பரநெறி சார்ந்திருப்பது மாத்திரமே. அந்த பரநெறி என்பதை சார்ந்திருக்கும் போது நமக்குள்ளே ஏற்படக்கூடிய மனக்கலக்கங்கள், குழப்பங்கள் ஆகியவை தீர்ந்து போகின்றன. இவற்றை அடைவதற்கு உத்தம சத்குருமார்களை சரணடைந்து அவர்கள் காட்டிக் கொடுக்கும் விதமாக நற்கருத்துக்களை பெற்று நல்ல விதமாக யோக பயிற்சியில் ஈடுபட வேண்டியது மனிதர்களாக பிறந்தவர்களின் கடமையாக இருக்கிறது. மயக்கம் ஏற்படுகிறது, மனமயக்கம் ஏற்படுகிறது. புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகம் நம்மை ஏமாற்றுகிறது. உறவுகளை குறித்து சொல்லிக் கொடுத்து நம்மை பந்தப்படுத்தி குழப்பி விடுகிறது. ஆனால் இதிலே இருந்தெல்லாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் முறையாக புருவ மத்தியம் என்று அழைக்கப்படக்கூடிய சன்னிதானத்திலே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய நான்கையும் நுழைத்து நிறுத்தி பழக வேண்டும்.
முயங்கி இருவினை முளைமுக பாய்ச்சி என்கிற வார்த்தை இதையே குறிக்கிறது. முளைமுகம் என்பது புருவ மத்தியத்தை குறிக்கிறது. இருவினையை தீர்க்க வேண்டும் என்றால் மதிமயக்கத்தை விட்டொழிக்க வேண்டும். புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகம் நிலையானது என்கிற எண்ணத்தை விட்டொழிக்க வேண்டும். அப்படி விட்டொழித்து விட்டு உருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்தி பழகிவிட்டால், அதை இயக்கி பழகிவிட்டால் அதுவே உங்களுக்கு நல்ல பாதையை பெறுவதற்கான அடையாளமாக மாறுகிறது. அப்போது மரண பயம் என்பது உங்களை விட்டு நீங்கி போகிறது. அது மாத்திரமல்ல, பரநெறி சார்ந்திருப்பதற்கான தத்துவம் என்பதும் நமக்குள்ளே விரிய ஆரம்பிக்கிறது. சேயன் அணியன் பிணியிலான் பேர் நந்தி தூயன் துளக்கர நோக்க வல்லார்கட்கு மாயன் மயங்கி மானுடராம் அவர் காயம் விளைக்கும் கருத்தறியார்களே. சேயன் தூரத்திலே இருப்பவன். சிந்தித்து பார்க்கும்போது எம்பெருமான் ஈசன் நமது கண்களுக்கு தென்படவில்லை. அவர் எங்கோ தூரத்திலே இருக்கிறார், கைலாயத்திலே இருக்கிறார், அல்லது கைலை என்கிற ஒரு உலகத்திலே இருக்கிறார் என்றெல்லாம் கருதி இருக்கிறோம். சேயன் மிக மிக தூரமாக இருக்கக்கூடியவன். அணியன் இன்னமும் இன்னமும் கூட அதிக தூரமாக இருக்கக்கூடியவன். அப்படி தூரமாக இருக்கிற காரணத்தால் அவன் மாத்திரமே இந்த உலகம் சார்ந்திருக்கக்கூடிய துன்பங்கள் இல்லாமல் இருக்கக்கூடியவன் என்பதை புரிந்திருக்கிறோம். பிணி என்பது விருப்பு வெறுப்பு என்பவையே. இதை பற்றி நம்முடைய முன்னோர்கள் தெளிவாக நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். எம்பெருமான் ஈசன் விருப்பு வெறுப்பு என்கிற இந்த இரண்டும் இல்லாமல் இருக்கிறார். அது காரணமாக அவர் பிணியற்றவராக நிம்மதியானவராக இருக்கிறார். அது காரணமாக அவர் அந்நியப்பட்டவராக நம்மை விட்டு தொலைவில் இருப்பதாக காணப்படுகிறார். இந்த உலகிலே துன்பங்களுக்கு காரணம் ஆசைகள்தான். புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் போக்குத்தான் நமக்கு துன்பங்களை கொடுக்கின்றது. எம்பெருமான் ஈசன் தூயவன், களங்கம் இல்லாதவன் என்று குறிப்பிடுகிறார். தங்கத்தை பற்றி சொல்லும் போது சொக்க தங்கத்தை பற்றி பெரிதாக பேசாதவர்கள் யாருமே இல்லை. சொக்கத்தங்கம் என்றால் என்ன? செம்பு கலந்தது ஆபரணம் செய்வதற்கு பயன்படக்கூடிய தங்கம், அது களங்கத்தோடு கூடியது. ஆனால் சொக்கத்தங்கம் என்பது செம்பு கலக்காதது. அந்த செம்பு கலக்காத தங்கத்தையே பொதுவாக ஒருவருடைய நல்ல குணத்திற்கு உதாரணமாக நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். அவன் சொக்கத்தங்கம் என்று சொல்லுவது வழக்கம். அதுபோல எம்பெருமான் ஈசன் சொக்கத்தங்கமாக இருக்கிறார், கலப்பில்லாதவராக இருக்கிறார். அவரிடத்திலே களங்கம் இல்லை, விருப்பு வெறுப்பு என்கிற நிலை இல்லை. நாம் இறைவனை குறித்து சிந்திக்கிறோம். இறைவா, நான் உனக்கு என்ன குறை வைத்தேன், நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு ஏன் இத்தனை துன்பத்தை கொடுத்தாய், ஈசனுக்கு என் மீது கருணை இல்லையா என்றெல்லாம் கேட்பதை நாம் வழக்கமாக கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் கத்திக் கொண்டிருப்பதை பற்றி ஈசன் கவலைப்படப் போவதே இல்லை. காரணம், நம் மீது அவருக்கு விருப்பும் இல்லை, வெறுப்பும் இல்லை. நம்முடைய கர்மாவை, நம்முடைய இருவினைகளை நாம் அனுபவித்து தொலைத்தாக வேண்டும் என்பதை எம்பெருமான் ஈசன் ஏழு லட்சம் கிரந்தங்கள் வாயிலாக சொல்லிக் கொடுத்து விட்டார். அவை சித்தர்கள் மூலமாக மெல்ல மெல்ல நமக்கும் சொல்லிக் கொடுக்கப்பட்டு விட்டது.
அப்படி இருந்தும் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தான பிறகும் இன்னமும் ஈசனை குறை சொல்லி கத்திக்கொண்டே இருப்பதால் யாதொரு பயனும் இல்லை. எனவே அவன் எந்த வகையில் பார்த்தாலும் நமக்கு அந்நியப்பட்டவனாக, தூரத்திலே இருப்பவனாகவே தான் நமக்கு காட்சி கொடுக்கிறான். காரணம், நாம் இந்த உலகம் சார்ந்திருக்கக்கூடிய மனமாயையை விட்டொழித்து சந்தேகம் என்று சொல்லக்கூடிய மனத்தின் குழப்பமான நிலையை விட்டுவிட்டு தூய மனம் கொண்டவர்களாக ஈசனை சென்று சேர விரும்பும் போது அவன் அருகிலே இருப்பவனாக இருக்கிறான். நாம் உலக மாயையிலே சிக்கியிருக்கும் போது எம்பெருமான் ஈசன் தூரத்திலே இருப்பவனாக இருக்கிறான். நீங்கள் உங்களுடைய குழப்பங்களை எல்லாம் நீக்கிக் கொண்டு விட்டு எம்பெருமான் ஈசனை சரியான பாதையிலே அணுகினால் அவர் உங்களுக்கு அருகாமையிலே இருப்பவனாக இருப்பான். சேயனாகவும் இருக்கிறான், அணியனாகவும் இருக்கிறான். தூரத்திலேயும் அவன்தான் இருக்கிறான், அருகாமையிலேயும் அவன்தான் இருக்கிறான். வெறுப்பு வெறுப்பு என்கிற எண்ணங்களை விட்டொழித்து விட்டால் நம்முடைய தேகமே நமக்கு ஞானத்தை காட்டிக் கொடுக்கும் என்பதையே இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலர் குறிப்பிடுகிறார். மாயன் மயங்கி மானுடராம் அவர் காயம் விளைக்கும் கருத்தறியார்கள் என்று சொல்லியதால் மாயன் என்பது திருமாலை குறிக்கிறது, அதாவது மனதை குறிக்கிறது. மனமயக்கம் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் எம்பெருமான் ஈசனை அறிய மாட்டார்கள். மனமயக்கத்தை விட்டொழித்தவர்கள் எம்பெருமான் ஈசனோடு கலப்பார்கள் என்பதே இதன் பொருளாகிறது. எனவே தேகாத்ம புத்தியை விட்டொழித்து மனம் சார்ந்து பயணிக்கும் நிலையை மாற்றி அகம் சார்ந்து பயணிக்க பழக வேண்டும். அப்போது நாம் எம்பெருமான் ஈசனை அறியவும் முடியும், அடையவும் முடியும். இதுவே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. வழி இரண்டுக்கும் ஓர் வித்து அது ஆன பழி அது பார்மிசை வாழ்தல் ஒருதல். சுழி அறிவாளன் தன் சொல் வழி முன் நின்று அழிவு அறிவார் நெறி நாட நில்லாரே. எல்லாவற்றுக்கும் ஒரு சுருக்கு வழி இருக்கிறது, சுழி இருக்கிறது. அந்த சுழியை அறிவால் அறிய வேண்டும். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் இதை தெரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒருவருக்கு சொல்லப்பட்ட விதிமுறைகள் எல்லோருக்கும் பொருந்தி போகாது. ஒருவருக்கு காலை வேளையிலே யோகம் பயில பிடிக்கும், ஒருவருக்கு மாலை வேளையிலே யோகம் பயில பிடிக்கும், ஒருவருக்கு நடந்தபடியாக யோகம் பயில்வது விருப்பமாக இருக்கும், ஒருவருக்கு ஆடாமல் அசையாமல் இருந்து யோகம் பயில்வது விருப்பமாக இருக்கும். அவரவர் விருப்பத்திற்கேற்றபடியாக என்ன செய்தால் புருவ மத்தியத்திலே மனம் நிற்கும் என்பதை அவரவர் தத்தமது சூழலுக்கேற்ப உடல் அமைப்புக்கேற்ப ஆராய்ந்து பார்த்து தெளிவு பெற வேண்டும். இதைத்தான் திருமூலர் பெருமான் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார். எல்லாவற்றுக்கும் இரண்டு வழிகள் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த இரண்டு வழிகளிலே எந்த வழி உங்களுக்கு மேன்மை தரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
விதையை கொண்டு விருட்சத்தை வளர்க்க ஒருவன் விரும்புகிறான். ஒருவன் நேரடியாக மண்ணிலே விதையை போட்டு தண்ணீரை ஊற்றுகிறான். அந்த விதை என்பது செடியாகி மரமாகி விருட்சமாக வளர்ந்து விடுகிறது. மற்றொருவன் அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிறிய பாத்திரத்திலே மண்ணை போட்டு அதிலே விதையை போட்டு அதை செடியாக்கி சற்று வளர்ந்தான பிறகு அதை எடுத்து கொண்டு போய் மண்ணிலே நடுகிறான். அதன் பிறகு அதை பாதுகாத்து வளர்க்கிறான். இருவருமே மரம் வளர்க்கத்தான் செய்தார்கள். இருவரும் கடைபிடித்த வழி என்னவோ வேறு வேறு. அதுபோல யோகசாதன பயிற்சியிலே ஒருவர் கடைபிடித்து செல்லக்கூடிய வழிமுறை என்பது எல்லோருக்கும் பொருந்தி போகாது. இப்போது பற்பல சித்தர் பெருமக்களுடைய நூல்களை நாம் வாசிப்பதன் நோக்கம் என்ன என்ன என்பது புரிந்துவிடுகிறது. ஒரு சித்தர் சொல்லி இருந்த கருத்து ஒருவருடைய முறை ஒருவருக்கு ஒத்து போகும், மற்றொருவருக்கு வேறொரு சித்தர் சொன்ன முறை இயல்பாக இயல்பாக இருப்பதாக தெரியும். எனவே இந்த இரண்டு முறைகளிலே எது நல்லது என்பதை தெரிந்து கொள்வதற்கு சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. ஆனால் அதனோடு கூட சத்குருமார்களை அணுகி அவர்கள் காட்டிக் கொடுக்கக்கூடிய முறைப்படி யோக பயிற்சியை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இதை நம்முடைய அனுபவத்திலே பலர் மூலமாக நாம் பார்த்திருக்கிறோம். ஆதிசங்கர பகவத்பாதாள் தன்னுடைய சீடர்களுக்கு ஞானத்தை உபதேசித்தார். அதிலே பத்மபாதர் என்று அழைக்கப்பட்டவர் ஆதிசங்கரருக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தார். அவருக்கு மாத்திரம் ஆதிசங்கரர் பிரத்யேகமாக பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்ததை மற்ற சீடர்கள் வயிற்றெரிச்சலோடு பார்த்தார்கள். அவர்களுக்கு புத்தி புகட்ட வேண்டும் என்பதற்காக சீடர்களை தூரத்திலே அனுப்பி ஒரு ஆற்றின் கரையின் எதிர்ப்பக்கமாக ஆதிசங்கரர் நின்று கொண்டார். எல்லா சீடர்களையும் வாருங்கள் என்று அழைத்தார். ஆற்றிலே வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. வெள்ளம் வருகிறது, எப்படி வருவது என்று அங்கே இருந்தவர்கள் வினாவெடுத்தார்கள். ஆனால் பத்மபாதர் என்று அழைக்கப்பட்ட ஆதிசங்கரின் பிரத்யேக சீடர் எதை பற்றியும் கவலைப்படாமல் தடதட என்று ஆற்றிலே இறங்கிவிட்டார். ஆதிசங்கரர் சீடர் தன்னுடைய பத்மபாதர் என்கிற தன்னுடைய சீடனை அழைத்த போது குரு அழைத்து விட்டார் என்பதற்காக எதையும் யோசிக்காமல் தண்ணீரில் இறங்கிய போது அவர் பாதம் பட்ட இடங்களை எல்லாம் தாமரை மலர்கள் தாங்கி பிடித்து கரையிலே கொண்டு வந்து சேர்த்தன. அது காரணமாகவே அவருக்கு பத்மபாதர் என்கிற பெயர் வந்ததாகவும் நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோல சத்குருமார்களை நம்பி அவர்கள் சொன்னதை சொன்னபடியாக செய்தால் எவருக்கு எப்படிப்பட்ட முறையிலே உபதேசத்தை செய்ய வேண்டும், எப்படி அவர்களை வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை குருமார்கள் அறிந்திருப்பார்கள். எனவே குருமார்கள் சொல்வார்த்தை பிறழாமல் வாழ வேண்டியது யோகம் பயில்பவர்களின் கடமையாகிறது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். பழி பற்பல விதமான தவறுகளை நாம் செய்கிறோம். அப்படி பலவிதமான தவறுகளை செய்திருந்த காரணத்தால் கர்மவினை காரணமாக நம்முடைய ஞானம் அடைதல் என்கிற அந்த இலக்கு சற்று தள்ளி போகக்கூடும். இது காரணமாக சலிப்பு ஏற்படவும் கூடும். நமக்கு முன்பு சிலர் சென்றிருக்க நம்மால் செல்ல முடியவில்லையே என்கிற அங்கலாய்ப்பும் அயர்வும் சோர்வும் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் உண்மையான சுழியை புரிந்து கொண்டு விட்டால், தன் வழி சரியான வழி என்பதை புரிந்து கொண்டு விட்டால் பயணம் இனிமையாக இருக்கும். எனவே இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய தேகாத்ம புத்தியை விட்டுவிட்டு குருமார்களை நூறு விழுக்காடு நம்பி அவர்களோடு பயணித்தால் மாத்திரமே நம்மால் ஞானத்திலே வெல்ல முடியும் என்பதையே இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலர் பெருமான் நமக்கு சொல்லுகிறார். மாதவர் எல்லாம் மாதேவன் பிரான் என்பர். நாதம் அதாக அறியப்படும் நந்தி பேதம் செய்யாதே பிரான் என்று கைதொழில் ஆதியும் அந்நெறி ஆகி நின்றானே. ஆதி என்று எம்பெருமான் ஈசனை இங்கே திருமூலர் குறிப்பிடுகிறார். அவர் மாதேவன், மகா தவம் செய்தவர். எல்லா சித்தர்களுக்கும் முன்பதாக வாழ்ந்திருந்த ஆதி சித்தராகவே எம்பெருமான் ஈசன் இருக்கிறார். அது காரணமாகவே அவர் பிரான், பிராணனை வென்றெடுத்த முதன்மையான தெய்வம் அல்லது கடவுள் அல்லது ஞானி அல்லது சித்தர் என்பதை குறிக்கும் விதமாகவே அவரை பிரான் என்று குறிப்பிடுகிறார்கள். அவர் நாதமாக இருக்கிறார். நாதம் என்பது சுவாசத்தின் ஓசையே. நம்முடைய சுவாசத்தின் ஓசைதான் எம்பெருமான் ஈசனுக்கான அடையாளம் என்பதையும் புரிந்து கொண்டு விட்டால் குழப்பம் என்பது நீங்கி போய்விடும். எந்த விதமான வேதங்களையும் கற்பித்துக் கொண்டு உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். எம்பெருமான் ஈசன் என்பது வேறு ஏதுமல்ல, நம்முடைய ஜீவன்தான். அதை புரிந்து கொண்டு விட்டால் ஆதியிலே எம்பெருமான் ஈசனால் கற்பிக்கப்பட்ட ஏழு லட்சம் கிரந்தங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட ஞான தத்துவம் உங்களுக்கு புரிந்துவிடும். அது மாத்திரமல்ல, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரே கடவுள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு வருவீர்கள். அப்படி பார்த்தால் மாதேவன், மகாதேவன், பிரான், நந்தி, நாத வினோதன் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட எம்பெருமான் ஈசன் நீங்களே, உங்களுடைய ஆன்மாவே என்பது உங்களுக்கு புரிந்துவிடும். அரண் நெறி அப்பனை ஆதிப்பிரானை உரநெறி ஆகி உளம் புகுந்தானை பரநெறி தேடிய பக்தர்கள் சித்தம் பரன் அறியாவிடில் பல்வகை தூரமே. எம்பெருமான் ஈசன் நீங்கள் சரியாக பயணித்தால் அருகாமையிலே இருக்கிறான். நீங்கள் தவறாக பயணித்தால் உங்களை விட தூரம் தூரமாக அகன்று சென்று விடுகிறான். இயல்பாக நம்முடைய முன்னோர்கள் சொல்வார்கள், நம்பியவர்களுக்கு நடராஜன், நம்பாதவர்களுக்கு யமராஜன் என்று சொல்லுவார்கள். எம்பெருமான் ஈசனை பற்றி சிந்திக்கக்கூடிய நீங்கள் நம்ப வேண்டும். ஈசன் நம் உள்ளே இருக்கிறார், நம்முடைய சுவாசத்திலே இருக்கிறார், நம்முடைய ஜீவனிலே இருக்கிறார் என்பதை நம்ப வேண்டும். அப்படி நம்பி எம்பெருமான் ஈசனால் உருவாக்கப்பட்ட அறநெறிகளை பின்பற்றினால் நிச்சயம் வெற்றி காண முடியும். நம் உள்ளத்திலே உரம் என்பது ஏற வேண்டும், உறுதி ஏற வேண்டும். அப்பொழுது மாத்திரமே பரநெறி தேடி இருக்கக்கூடிய பக்தர்களாகிய நாம் சித்தம் தெளிந்து பரத்தை அறிய முடியும்.
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கிலே சித்தம் என்கிற அறிவே நமக்கு சரியான பாதையை காட்டிக் கொடுக்கிறது. ஏனென்றால் சித்தம் சிவனிடத்திலே இருக்கிறது. பித்தம் தெளிய வேண்டும் என்றால் சித்தம் தெளிய வேண்டும். சித்தம் எம்பெருமான் ஈசனிடத்திலே இருக்கிறது. எம்பெருமான் ஈசனிடத்திலே செல்வதற்கான சித்த தெளிவை சத்திய குருமார்கள் மாத்திரமே காட்டிக் கொடுக்க முடியும். குருமார்களின் வார்த்தைகளை சிறமேற்கொண்டு வாழ்ந்திருந்து ஞானத்தை பெறுவோம் என்றே இத்திருப்பாடல் வாயிலாக திருமூல நாயனார் நமக்கு சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.